இன்றைக்கி நம்ம Sai Kitchen சம்மருக்கு ஏற்ற மாதிரி சாக்லேட் ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/2 லிட்டர் பால் சேர்த்துடலாம். நான் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பால் நல்லா பொங்கி வரட்டும். இதுக்கு வந்து ஒரு 6-7 மில்கி பிஸ்கட் தான் எடுத்திருக்கேன். பால் பொங்குனது இதை 1 2 உடச்சி போட்டுக்கலாம். பால் இப்போ நல்லா பொங்கி வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பிஸ்கட்டை சேர்த்துடலாம். பொங்கி வந்ததும் அடுப்பை கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு பிஸ்கட்டை சேர்த்துடலாம். பிஸ்கட் இந்த பாலோட சூட்லேயும் நல்லா கரைஞ்சி வரட்டும். 1 2 கரையாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க தான் போகிறோம். பிஸ்கட் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து நான் 1/2 லிட்டர் பாலுக்கு வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகட்டும். அடுத்ததாக 3 ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். கொக்கோ பவுடருக்கு பதிலாக காஃபி பவுடர் கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி தூளாக சேர்த்துக்கோங்க. சாக்லேட் ஃப்ளேவருக்கு காஃபி தூளும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சிடலாம். அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஊற்றிடலாம். இதை நல்லா டைட்டாக மூடி ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். 2 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு தான் செட் ஆகிருக்கும். இப்போ இன்னொரு டைம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. அதே பாக்ஸ்லேயே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸை வந்து ஃபாயில் பேப்பர் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது மேலேயே நான் மூடியை வச்சு நல்லா டைட்டாக மூடி ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாக்லேட் ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆயிடுச்சு. ஒரு குழிக்கரண்டி வச்சு ஸ்கூப் பண்ணிக்கலாம். இது கூட நான் சாக்லேட் சிப்ஸு சேர்க்குறேன். நீங்கள் நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான சாக்லேட் ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.